அனைவருக்கும் வணக்கம். நான் நானு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாருமே கேட்டவங்க வந்து அந்த இடத்தை வந்து இன்றைக்கு தெளிவாக வந்து போடுங்கோண்டு கொமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் அட்ரஸை போட சொல்லி போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நாங்களும் வந்து சில பேருக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாம் அனுப்பினாங்களா, அப்படி இருந்தால் சில பேர் வந்து அந்த அட்ரஸை வந்து கண்டுபிடிக்கலாமல் போயிட்டு, அப்போ இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா நேரடியாக அங்கே போய் வந்து அந்த அங்கே கூப்பிட்ற அட்ரஸையும் போட்டுட்டு அதோட வந்து நாங்கள் போகிறக்கான காரணம் வந்து வசந்துக்கு வந்து சுகர்னு சொல்லித்தான் நாங்கள் அந்த மருந்து ஆயில் மருந்து எடுக்க போனாங்க. அங்கே வந்து இப்போ வசந்துக்கு வந்து மருந்து இப்போ முடிஞ்சுது. அப்போ நாங்கள் வந்து அங்கே மருந்து எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அக்கா பிரான்ஸில் இருக்கிற அக்கா வந்து கேட்டிருந்தவங்க தங்களுக்கும் வந்து அந்த மருந்தை வாங்கியிருக்க அனுப்பி விட சொன்னாங்க. அப்போ நாங்கள் போய் இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்றைக்கு அது மட்டும் இல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ரோட்டையும் காட்டி எவ்விடத்துல இருக்குது, என்ன பேரில் இருக்குது அந்த வந்து நாங்கள் இன்றைக்கு விவரமாக எங்களோட வீடியோவில் வந்து தெரியப்படுத்த போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் வாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சம்மாவை வந்து நர்சரியால் வந்து கூட்டி கொண்டு வரோம். அப்படியே ஏஞ்சம்மா யூனிஃபார்மோட வாரா. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைண்டா போய் கூட்டி கொடுக்கணுமா இந்த வகுப்பறையெல்லாம் நாங்கள் போய். அப்போ இன்றைக்கு வந்து நான் அந்த வேலையை வந்து செய்யலை, போன கிழமை போய் செய்துட்டு வந்தாங்க. இந்த கிழமை வந்து நான் டீச்சருக்கு சொன்னேன், டீச்சருக்கு பிள்ளைங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டீச்சர் போக போகிறேன். அப்போ அதை கூட்டு முறையில் பிரச்சனை இல்லை என்னப்பா சொன்னப்பா. இப்போ வந்து இப்போ நானும் வசந்தும் தம்பி குட்டி எஞ்சம்மா எல்லாம் வந்து இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அக்காவுக்கு வந்து அங்கே மருந்து எடுக்கணும். ஜெர்மனோ பிரான்ஸில் இருக்கிற அக்கா வந்து அவங்களுக்கு வந்து சுகராம். அப்போ அவங்களுக்கு அவன் சொந்தக்காரருக்கு வந்து சுகராம். அப்போ வசந்தில் வீடியோ பார்த்தா நம்ம வீடியோ பார்த்து நிறைய வித்தியாசம் வந்து வசந்தில் தெரியுதாம். உடம்பு வச்சுட்டாம் இப்போ. அப்போ மற்ற செக் பண்ணி வீடியோ அது சொல்லியே இல்லை, ஏன் பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொன்னாலும் பிறந்த சொல்லணும் பண்ணுற மாதிரி தான் உங்களோட கதை உது.
வடிவா வந்துட்டு நான்
அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ சொன்னா அப்போ வசந்தில் வித்தியாசம் தெரியுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வசந்துக்கு வந்து அந்த மருந்து குடிச்சு போட்டு நீங்கள் செக் பண்ண அப்புறம் அந்த வீடியோ பார்த்து நம்ம அப்போ அதுலேருந்து அவங்களுக்கு வந்து நல்ல நம்பிக்கை வந்திருக்கு.
நம்பிக்கை.
அப்போ அவங்களும் வந்து அந்த மருந்து இருக்கு அங்கே போய் கதைச்சிட்டு அவ எத்தனை சுகர் நிற்கிதுன்னு பார்த்துட்டு என்ன மருந்து அவ தரணும் மாட்டேன் வாங்கி ஒருக்கா அனுப்பி விடுறீங்களோன்னு கேட்டவா. அப்போ ஓ இப்போ அதையும் பற்றி கதைச்சிட்டு அது மட்டும் இல்லாமல் என்ன வீடு தேடியும் வந்த வேணும் இல்லை சுவிஸ்ல இருந்து
அப்போ அதை பற்றியும் அங்கே போய் கதைக்க போகிறோம் என்ன? ஓ, அவங்க போய் நிற்கிறாங்களா அவங்க?
அவங்களும் வந்து நிற்கிறாங்களா அங்கே. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகர் கொஞ்சம் கூடவாம். அப்போ அவ வந்து இங்கிலீஷ் மருந்து தான் பாவிக்கிற வாவான் தனக்கு அது வந்து ஒத்து வரையிலேன்னு சொன்னவா. அது ஒத்து வரையெல்லாம் தனக்கு அது வந்து பாதிச்சா பின்னுக்கும் அதால் விளைவுகள் வருமென்றெல்லாம் சொல்லியிருந்தா.
ம்.
அப்போ தான் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற பாவம் வீடியோ பார்த்து வசந்தில் சரியான மாற்றம் தெரியுதுண்டா பிறகு எல்லாம் உங்களை மாற்றம் தெரியுதுண்டா பிறகு தான் எல்லாருமே வந்து மருந்தை வந்து விரும்பி நம்ம எடுக்கிறதுக்காக அப்போ அவங்களும் வந்து அங்கே நிற்கிறாங்களா. அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே வந்து வசந்துக்கு அப்படி அந்த மருந்து தம்பி குட்டிக்கும் சளி என்று சொல்லி தான் மருந்து எடுத்துனாங்களே. நான் உண்மைக்குமே தம்பி குட்டிக்கும் அதுலேருந்து இதுவரையும் சளி வரவே இல்லை, தம்பிக்கு வருத்தம் வரவே இல்லை என்று பார்த்தீங்கன்னா இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு தரம் மண்டாலும் வந்து கொண்டே இருக்கும்.
ஓ, அதுதானே. இன்று வரைக்கும் சளி இல்லை. 3 முறை என்றாலும் வரும்.
உண்மைக்குமே இப்போ எத்தனை நேரம் நான் இவரை கழுவுறது, இப்போ வக்கி போட்டு எத்தனை நேரம் கழுவுறது, முழுவா வாக்குறது, ஆனால் உடனே எல்லாம் செய்கிற சுடுதண்ணி எல்லாம் இதண்டி தான். ஆனாலும் சளி பிடிக்கவே இல்லை. அப்படி ஒரு சூப்பர் மருந்து. அப்போ நாங்கள் வந்து போன கிழமையே வந்து வசந்துக்கு மருந்து முடிஞ்சுது என்ன வசந்த்?
ம்.
அப்போ வந்து போன கிழமை ஒரு சூழ்நிலையால் வந்து போகலாமல் போயிட்டு அப்போ இந்த செவ்வாய் வந்து இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து யூனிஃபார்ம் வந்து மாற்றாமல் கூட்டிகிட்டு போகிறோம். இஞ்சரக்.
ஏனென்று சொன்னால் 1 மணிக்கு உள்ளே போயிடணும். 1 மணியோட பூட்டிடும்.
ஓ அப்புறம் கூட்டிகிட்டு
இப்பயே வந்து 11:45 ஆயிட்டுது.
அதுதான்.
இப்போ அதான் வேலைக்காக போகிறோம்.
ஓ
மற்றது வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த அட்ரஸ் வந்து வடிவ விளக்கம் இல்லாமல் இருக்குன்னு சொன்னவேல்.
தெரியலை.
அப்போ நானும் வந்து என்னால் முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் கால் பண்ணி எடுக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து சொல்லியிருந்தேன் நான் அட்ரஸ்.
ம்
ஆனால் அவங்களுக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்காம். அதால் வந்து இப்போ நாங்கள் போக போகிற பாதையை வந்து கட்டாயம் நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுவோம்.
காட்டுவோம்.
அதாவது வந்து கொடியாமத்தில் வந்து கொடிகாம சிக்னல் சத்திலேருந்து எதால் திரும்பி எங்கே போகணுமன்றதை இந்த வீடியோவில் கட்டாயம் நான் பதிவு செய்ய போன். ஏன்னு சொன்னால் என்னை போல் மருந்தெடுக்க நினைக்கிறவங்க ஒரு கஷ்டம், அதாவது வந்து அந்த பாதையை கண்டுபிடிக்கிற மற்ற அந்த ஹாஸ்பிட்டலை கண்டுபிடிக்கிற ஒரு சிரமம் இல்லாமல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே.
ஓ
அதாவது வந்து உண்மைக்குமே வந்து பயனுள்ள மருந்து இது வந்து
நல்ல பயனுள்ள மருந்து. உண்மைக்குமே சரியான வித்தியாசம். எல்லாருமே இப்போ வசந்தை பார்த்து முழு பேரும் சொன்னா வசந்துக்கு பழையபடி வந்து வசந்த உடம்பு வச்சு சொக்கெல்லாம் வச்சு. அது மட்டும் இல்லை, உடம்பு வச்சு சொக்கு வச்சு விட வசந்துக்கு வந்து சரியா சுகரும் வந்து குறைஞ்சிட்டு இல்லைன்னா வசந்த்?
குறைஞ்சிட்டோ குறைஞ்சபடியாக தான் அந்த சொக்கு உடம்பெல்லாம் வைக்குது.
ஆ சரி சரி அதுதான்.
இப்போ நான் ஒரு கிழமையாக வந்து அந்த ஒரு கிழமையாக அந்த மருந்து வந்து பாவிக்கல.
இந்தாங்க.
அப்போ சரியென்று போட்டு இன்றைக்கு காலையில் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். சுகர் வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஒரு கிழமையாக பாவிக்கல தானே, அப்போ மருந்து தான் நான் கொண்ட்ரோலில் வச்சுருந்தது. அப்போ சில வேளை கூடி இருக்கும்னு சொல்லி தான் நினைச்சினான். ஆனால் உண்மைக்கு வந்து பெரிய அளவாக கூடவே இல்லை. 155 நின்றது. நான் சாப்பிட்டு
ஓ அதாவது வந்து வசந்த் ஒரு கிழமையா வந்து மருந்து பாவிக்கல, நான் ஃபுல்லாக சாப்பிட்டு அதை டீ குடிச்சு ம்
மற்ற வந்து காலமாக சாப்பிட்டு டீ குடித்து எல்லாம் குடிச்சு போட்டு தான் செக் பண்ணி பார்க்க 150 கிட்ட வந்துச்சு.
அப்போ பெரிய அளவான தாக்கம் இல்லை போல. நான் ஸோ மருந்தை பாவிச்சுட்டு தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டு போகணுமென்று சொல்லி கட்டாயமும் இல்லை போல இருக்கு.
இல்லை ஓ
ஒரு ஒண்டா விட்ட ஒரு நாளைக்கு பாவிச்சா கூட நல்ல மண்ண மாதிரி நினைக்கிறேன். அதாவது வந்து இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நோம்பலான ஒரு சுகர் அளவெல்லாம் நிற்கிது. அப்போ நான் இனி வந்து ஒண்டா விட்ட ஒரு நாளைக்கு பாவிச்சா நல்ல மண்ண மாதிரி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா?
ஓ பிரச்சனை இல்லை, அப்படி போய்க்கலாம். இருக்கா டாக்டரையும் போய் கதைப்போம்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கும் ஒருக்கா மருந்து ஒருக்கா கேட்டுட்டு வரோம். அப்படி மூட்டு வாதத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செய்கிற நீங்களுண்ட மாதிரியுமே என் அம்மாவுக்கு வந்து சரியான வந்து இந்த கை கால் இதெல்லாம் வந்து குத்தி குத்தி உள்ள இதை அப்போ ஊசி போட்டவா சரி வேறே இல்லைம்மா.
ஓ செய்கிற அதில் வெளியிருந்து.
அப்போ அம்மாவுக்கு சொன்னா நான் போய் கேட்டுட்டு வரணும்மாண்டு. அப்போ இன்றைக்கு வந்து அதே மாதிரி அம்மாவுக்கு ஒருக்கா மூட்டுவாத பிளான்ன்ற மாதிரி சொல்லி நம்ம அப்படி சொல்லக்கூடாது சொல்லி நாம் அப்போ அதே மாதிரி டாக்டரை போய் கேட்டுட்டு வருவோம்னு போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து இது இந்த முள்ளி என்று சொல்கிறது என்ன, முள்ளி அடியால் போய் கொண்டிருக்கோம்.
முள்ளி முள்ளி
அதாவது பருத்துறையிலிருந்து முள்ளி அடியால் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ கொஞ்சம் லேட் ஆகிட்டு தானே, அப்போ கொஞ்சம் வேகமாக தான் போகிறேன். நான் கிட்ட நெருங்க வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதாவது வந்து அந்த பாதை இதால் போகிறதுன்னு சொல்லி கிட்ட நெருங்க வந்து காட்டுறோம்.
காட்டுவோம்மா.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து பருத்துறையிலேருந்து வரணி ரோட்டால் கொடிகாமம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். சுட்டிபுரம் கழிஞ்சு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து கொடியாமத்தை நெருங்குறோம். அதாவது வந்து கொடிகாமம் சிக்னல் சந்தியை வந்து நெருங்குறோம். ஸோ தெளிவாக வந்து இந்த பாதையை நான் போட்டு விட்டால் நீங்களும் எனக்கு அடிக்கடி கால் பண்ணி கேட்க மாட்டீர்கள்.
அதை கண்டுபிடிக்கிற கஷ்டமாக இருக்குல்ல அவங்களுக்கு.
இதை வந்து பார்த்து நீங்களும் ஈஸியாக கண்டுபிடிச்சு கொள்வீங்கள். ஆனால் இந்த கொடியாமத்தில் சனம் சரியான குறைவாக கிடக்கு என்ன?
இன்றைக்கு என்ன என்ன கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே இருக்குதான் இந்த சிக்னல் சந்தி என்ன.
ஓ செவ்வாய்க்கிழமை தானே. ஓ உங்கள் சிக்னல் சந்தி
ம்
இது. இப்போ நாங்கள் பருத்துறையிலிருந்து வந்து சிக்னல் சந்தியில் நிற்கிறோம்.
ம்
ஸோ இனி எந்த பக்கம் திரும்பணுமென்று சொன்னால் சாவகச்சேரி போகிற ரோட் பக்கம் திரும்பணும். அதாவது வந்து பருத்துறையிலிருந்து வரைக்க வலது கை பக்கம் திரும்பணும். என்னென்ன
ஓ வெள்ளக்கை பக்கமா
இந்த இன்னும் வந்து 32 செகண்ட் இருக்குது. 30 செகண்ட், 28, 28, 27.
இப்படி திரும்பினா கிட்ட அதான்
ஓ திரும்பின கையோட பக்கத்திலே இருக்குது. ஸோ இதை வந்து உண்மைக்குமே வந்து ஒரு பெரிய அளவான ஒரு மருத்துவமனையாக இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சி கொள்ளலாம்.
அது வந்து
இது வந்து ஒரு சின்ன ஒரு கடைக்கான செய்யணும். அப்போ அதால் வந்து கண்டுபிடிக்கிறது ஒரு கஷ்டமாக இருக்கலாம்.
பெருசாக கண்டுபிடி
அதால் நாங்கள் இப்போ இதை வீடியோவில் போட்டு விட்டா ஸோ இந்த சிக்னல் வந்துட்டு
போட்டு விட்டா சுகம். அப்படியே திரும்ப போகிறோமே,
வலது கை பக்கம் திரும்ப போகிறோம்.
திரும்ப போகிறோம்.
திரும்பி அப்படியே நேராக போய்கொண்டிருப்போம். இந்த கூட்டுறவு நகர் கொடிகாமம்.
சிங்கா
இந்த சிங்கர் இருக்குது.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பீப்புள் லீசிங், பீப்புள்ஸ் பேங்குன்னு சொல்லி ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது.
ரெண்டு
அதையும் தாண்டி போக
அப்படியே தாண்டி போக அந்த பெரிய ஒரு மரம் நிற்கிது. என்ன மரம்?
தாண்டி போக
ஹாஸ்பிட்டலில் ஆக்கள் அன்றைக்கு.
இருக்கும் சொல்ல இந்த பிஓசி பேங்க் இருக்குது பாருங்க. நான் அடையாளமாக சொல்கிறது வந்து இதைத்தான். பிஓசி பேங்க் தெரியுதோ?
ஓ தெரியுது.
அப்படியே பிஓசி பேங்க் கழிஞ்சு போக
இந்த அங்கே இருக்கு
இந்த அப்படியே சிக்னலை போட்டு இந்த சைட் பண்ணினா
டாக்டர் நிற்கிற டாக்டர்
டாக்டர்கிட்ட நீல கார் நிற்கிது பாருங்க. இந்த பேரும் தெரியுது என்ன?
ம் அப்படியே தெரியுது.
சன் ஹோமியோபதி மெடிக்கல் சென்டர் இருக்குது என்ன?
மெடிக்கல் சென்டர்
ஸோ இதுதான் வந்து நாங்கள் எடுக்கிற மருத்துவமனை.
மருந்து. ம்
அவளுக்கு போட்டு
ஓ நீங்கள் போ.
ஓகே. இப்போ நாங்கள் மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு என்ன?
ஓ
இந்த ஆள் ஒன்று துடிக்கிறார்.
ரொம்ப பாருங்க பாருங்க பாடு பார்த்தீங்களா? சரி. இப்போ வந்து நாங்கள் மருந்து வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் மனோசம்
அதாவது வந்து எனக்கு மட்டும் எடுக்கையில் வெளிநாட்டில் இருக்க ஒரு அக்கா ஒரு ஆள் தனக்கு மட்டும் அனுப்பிவிட சொல்லி அப்போ அங்கே கேட்டோம் இப்படி சுகர்ன்ற அளவை சொல்லி கேட்க அப்போ அவங்க வந்து ஓ பிரச்சனை இல்லை மருந்து தருவோம் நீங்கள் அனுப்பலாம்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து மருந்து எடுத்துனாங்களே என்ன.
கேட்டவங்க. ஓ
ஸோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற அண்ணா ஒருத்தருடைய நம்பர் பண்ணிட்டு வந்தோம். ஸோ டாக்டர் வந்து பிஸியாக இருப்பார் இந்த நாளும். அப்போ நாங்கள் ஃபோன் அடித்தா ஆன்சர் பண்ணுறது குறைவு. உங்களோட நம்பரை தாங்கன்னா எங்களுக்கு எதுவும் மருந்து எதுவும் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு கோல் அடிக்கிறோம்னு சொல்ல அப்போ அண்ணா சொன்னார், ஓ பிரச்சனை இல்லை, அப்போ என்னுடைய நம்பர் தாரேன், உங்களுக்கு மருந்து எதுவும் வேணும்னு சொன்னால் தன்னோட தொடர்பு கொள்ளுங்க, தான் வந்து எடுத்து தரலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கார். அப்போ இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா.
ஓ நல்லதாக போயிடுச்சு.
அவரோட கதைச்சு மருந்துகள்லாம் எடுத்து யாருக்கும் அனுப்புறண்டாலும் அனுப்பலாம், இங்கே யாருக்கு கொடுக்குறண்டாலும் கொடுக்கலாம் என்ன.
கொடுக்கலாம் கண்டிப்பாக. இங்கே இதான் அந்த மருந்து. இது வந்து என்ன மருந்து.
தான் மருந்து.
ஓ இதன் அளவே வந்து சொல்லி விடுங்க ஒரு விளக்கமா, ஒரு விளக்கமா நல்லா குளுக்கணும்.
ஓ இந்த மருந்து வந்து நல்லா நல்லா குளுக்கோணுமெண்டவர் குலுக்கி போட்டு
இரவும் காலைமையும் தான் பாவிக்கிறேன் சாப்பாட்டுக்கு பிறகு.
ஓ காலையிலேயும் இரவிலேயும் சாப்பாட்டுக்கு பிறகு
இதில் வந்து நல்லா குலுக்கிட்டு
திறந்து பார்க்கட்டும்.
காட்டுங்க அப்படியே குலுக்கிட்டு.
குலுக்கிட்டு இதை வந்து மூடிக்கு
அரைவாசி இந்த பச்சை மூடியில் அரைவாசிக்கு அப்படியே
அரைவாசிக்கு குடிக்க சொன்னது. இல்லாட்டி ஒரு கரண்டி இருந்தால் அந்த கரண்டியில் ஒரு கரண்டி குடிக்க சொன்னார்.
தேக்கரண்டி.
நாங்கள் கரண்டி எங்கே அதுக்கு கழுவி கழுவி எடுக்கவே நேரம் சென்று கொண்டு போட்டு நாங்கள் இந்த மூடியில் வந்து அரைவாசி குடிக்கிறோம்.
அரைவாசி காலமையும் இரவு என்னது கொஞ்சம் வந்துடுமோ?
நான் ஸோ ஃபுல்லாக குடிக்கிறதும் இல்லைண்ணா, ஒரு கொஞ்சம் ஒரு அரைவாசி ஒரு சொட்டு கூட அப்படியே வந்துடும், அதை குடிக்கிறது.
கசப்பு குடிக்க மாட்டீங்க, கொஞ்சம் கசப்பு.
ஓ, இது வந்து எதுவுமே கலக்காமல் குலுக்கி போட்டு குடிக்கிறது.
ம்.
ஆனால் இந்த மருந்து வந்து பாருங்க, ஒரு தண்ணி மருந்து மாதிரி தான் இருக்கு. இங்கே இது வந்து என்னன்னு சொல்ல, ஒரு கசப்போ உண்டோ ஒன்றும் இல்லை, சும்மா உடம்பெல்லாம் மட்டும் குடிச்சு கொண்டு போகலாம். இந்த மருந்துக்கு வந்து ஒரு தேக்கரண்டிக்கு அரைவாசி எடுத்து போட்டு ஒரு தேக்கரண்டி ஃபுல்லாக மருந்து குடிக்கணும்.
இது
அப்போ இதில் அரைவாசி, சுட்டாரின தண்ணியில் அரைவாசி விளங்குது.
ரெண்டு
அந்த கரண்டி ஃபுல்லாக அரை அரைவாசி இருக்கணுமா
அரைவாசி கரண்டியில் அரைவாசிக்கு வந்து தேக்கரண்டி இருக்குது தானே, இந்த மருந்தை விட்டுட்டு அப்படி மெல்லிய சுட்டு ஆறுன தண்ணியை நான் ஆறுன தண்ணியை கலக்கிட்டு அப்படியே குடிக்கட்டுமா?
இந்த மருந்து. ஓ ஓ குடிக்கட்டாம். ஆனால் இது வந்து நான் குடிச்சு பார்த்தா இது வந்து எந்த ஒரு கசப்புமே இல்லை. இது வந்து ஈஸியாக குடிச்சு கொள்ளலாம். ஆனால் அது வந்து உண்மைக்கு வந்து சரியான கசப்பு. அந்த என்ன நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்?
அந்த மருந்து கட்டுறவனும்
ஓ, மருந்து கட்டைக்குள்ள அந்த காயங்களுக்கு போட்டு உறைஞ்சி மருந்து, அப்படியான ஒரு மருந்து மனம் தான் இதுலேருந்து வாரது.
டெட்டோல் மணம்.
நான் நினைக்கிறேன் உண்மைக்கு வந்து எனக்கு ஒரு ஆயுர்வேதம் என்று சொன்னாலே அந்த கசப்பு மருந்துகள் வந்து கூட கொடுக்குறது என்ன.
ம்.
இப்போ வந்து மூட்டு வருத்தத்துக்கு நான் கேட்டிருந்தேன், அதாவது வந்து மாமிக்கு மூட்டு வருத்தம் பண்ணுற மாதிரிக்கு ஆனு சொல்லிச்சு. அப்போ டாக்டரோட சந்தித்து கதைக்க அப்போ அவர் சொன்னார், கூட்டி கொண்டு தான் வரணுமேன்னு சொன்னால் மூட்டு வாதத்தில் மூன்று விதமான மூட்டு வாதம் இருக்காம்.
மூன்று இருக்கா.
மற்ற நோமல் வாதங்களையும் மூட்டு வாதம் உண்டு சில இடங்களில் சொல்கிறீனமாம். அதை வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்காம மருந்து தர இயலாது. ஆனால் மூட்டு வாதத்துக்கான மருந்து இங்கே நல்ல மருந்து இருக்குது, அவங்கள கூட்டி கொண்டு வாங்க, கூட்டி கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து போட்டு அவங்களுக்கு நான் கொடுக்குற மருந்து அவைக்கு வந்து நல்ல ஒரு பிரயோசனத்தை கொடுக்குமென்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் இப்போ போய் இதை உங்களோட அம்மாட்ட சொன்னால் உங்களோட அம்மா வருவாவோ?
அம்மா இப்போதைக்கு வர மாட்டா.
வர மாட்டேன் என்ன.
ம்.
அப்போ நான் அங்கே போகிறேன். சுவிஸில் இருந்த அன்றைக்கு வந்திருந்த அந்த ஃபேமிலியும் வந்திருந்தவேல். அப்போ சுவிஸ்லேருந்து வந்தாக்கள் போயிட்டுனா அவன் சொந்தக்காரங்க நின்றவேல். அப்போ அவங்க வந்து கண்டோன்ன கதைச்சினம், நாங்கள் காலையில் வந்து நாங்கள் இன்னும் போகலை அப்படின்னு சொல்லி நான் இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, அப்போ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தா மருந்து தருவினம். இப்போ நாங்கள்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்கனவே இதண்டு தெரியும் சுகருண்டு. அப்போ அந்த மருந்தை வந்து நான் காட்டி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வந்து சுகருன்ற அளவையும் சொல்லி போட்டு மருந்தை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். நான் போன கையோட மருந்து எடுத்துட்டேன். பிறகு வந்து அந்த வெளிநாட்டுக்காரருக்கு இப்படி அனுப்புறதுக்கு என்று சொல்லி அவாவும் எடுக்கிறதுக்கு நிற்கிறா. அதாவது வந்து சுவிஸில் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து அனுப்புறதுக்கு வந்து நிற்கிறா.
அனுப்புறதுக்கு.
அதுவும் வந்து மூட்டு வாதத்துக்கு போகலாம் கிடக்கு.
ம்.
மூட்டு வெயில் எடுக்குதா?
ஓ மூட்டு வாதத்துக்கு இப்போல்லாம் கிடக்கு. அப்போ அவைக்கும் வந்து எடுத்து அனுப்புறதுக்கு அந்த அக்கா நிற்கிறா. அப்போ அவாக்கும் வந்து பெரிய சந்தோஷம். அப்போ அங்கே வேலை செய்கிற அண்ணாவும் சொல்லியிருந்தார், இப்போ கொஞ்சம் தங்களுக்கு இதாக கிடக்குது. அப்போ நான் சொன்னேன், நாங்கள் வீடியோ பதிவு செய்திருந்தாங்களான்னு. அப்போ இந்த அக்கா உங்களோட வீடியோ பார்த்துட்டு வந்தவான்னு சொல்லி கேட்க நான் சொன்னேன், உங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் வந்தவான்னு சொல்ல, சந்தோஷமாக தங்களுக்கும் பெரிய உதவியாக தானே இருக்குமென்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தார். மற்ற எங்களோட வீடியோ பார்க்குறவைலாம் அந்த வேலை செய்கிற அண்ணாக்கள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறவில்லுண்டு சொல்லியிருந்தார்.
ஆ
இப்போ நான் வந்து ஒரு விஷயத்தை மறந்து ஓட்டுனேன். இப்போ வீட்டை நான் நிற்க கட்டாயம் இதை வந்து நான் டாக்டர்கிட்ட சொல்லணும்னு நினச்சி கொண்டு இருந்தேன்.
என்னது
என்னென்னு சொல்லுங்க. அப்போ நீங்களுமே அங்கே சொல்லி கொண்டே இருந்தீங்கள், நீங்களுமே என்கிட்ட சொல்லி கொண்டே இருந்த நீங்கள் கட்டாயம் சொல்லுங்க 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 கொண்டு அடுத்த முறை மறந்துரு கேட்க
அம்மா? என்னது தெரியல.
தலைமுடி கொட்டுதன்று சொல்ல சொல்லி கொண்டிருந்தீர்கள்.
ஆட அது முடி கொட்டுனதுக்கு மறந்து போட்டோம் பார்த்தீங்களா? மறந்து போட்டோம்.
நானும் மறந்து கொண்டேன். இதில் இவ்விடத்துல வரத்தான் அந்த ஞாபகம் வருது.
ம்.
அப்போ ஓகே, உண்மைக்குமே வந்து
அது மட்டும் இல்லாமல் அந்த அக்காவுக்கு வந்து நாங்கள் இப்போ பார்சல் அனுப்ப போகிறோம். 4 மருந்து தான் அனுப்ப போகிறோம். ஆனால் என்ன 1 கிலோ பார்சல்னா நிறைய காசு கூட எடுப்பினோம். என்ன அனுப்பக்கூலி
அனுப்பு கூலி அதுதான். ஸோ அவங்கள வந்து கேட்காம கொள்ளாமல் நாங்கள் செயல்படுறது சரியில்லை. அப்போ வீட்டை போயிட்டு இப்போ நான் மருந்து வேண்டிட்டேன்.
கேட்டுட்டு போய்
ஸோ மருந்து அவங்க வேண்ட சொன்னதுக்காக வேண்டினது. இப்போ வந்து பார்சல் அனுப்புகிறேன்னு சொன்னால் இப்போ ஒரு 5 கிலோ 10 கிலோவுக்கு மேலே அனுப்புகிறேன்னு சொன்னால் அமௌண்ட் வந்து குறைஞ்சு கொண்டு போகும். இப்போ ஒரு கிலோவுக்கு 2200 அப்படி 3000 அப்படின்னு சொல்லி வரும்.
குறையுமோ?
இப்போ ஒரு கிலோ அனுப்பியக்குள்ள வந்து 10,000க்கு மேலே வருதுன்னு. இப்போ வந்து ஸோ
ஓ, நாங்கள் இப்போ 1 கிலோமா வருமே. நான் ஒரு ஆளுக்கு பார்சல் அனுப்பினாங்க சுவிஸில் இருக்கிறாங்களுக்கு 1 கிலோண்ணா.
ஒரு கிலோ மட்டும் அனுப்பினாங்க சுவிஸில் இருக்கிற ஆளுக்கு 10,500 ரூபா வந்தது அனுப்பு கூலி மட்டுமே.
ஓ சரி, அப்போ
ஆனால் அது ஒரு 4-5 நாளைக்கு போயிட்டுது.
போயிட்டோம்.
ஆனால் 10,000 மண்டைக்குள்ள அது பெரிய ஒரு அமௌண்ட் இல்லை என்ன?
பின்ன இந்த மருந்து எம்பிட விலை தானே?
ஓ
மருந்து 5000 ரூபாண்ணே.
அதுதான். அப்போ அனு சொல்லிச்சு ஒரு செட்டு மட்டும் அவைக்கு நாங்கள் அனுப்புவோம்னு சொல்லி. உண்மைக்கு வந்து அந்த ஒரு செட்டு மட்டும் அனுப்ப எனக்கு விருப்பம் இல்லை. அனு என்னத்துக்காக சொல்லுன்னா, சில அவங்களுக்கு அந்த மருந்து வேலை செய்யவோ தெரியலை, கணக்கு எடுத்தாங்கன்னு சொன்னால் அநியாயம் தானேண்டு. ஆனால் சிலவள வேலை செய்துச்சுன்னு சொன்னால் பிறகு திரும்ப இல்லை.
கூடுதலாக எல்லாருக்குமே இந்த மருந்து வந்து வேலை செய்யும். எனக்கு வந்து ஒரு பயத்தில் தான் நான் சொன்னேன், ஏன்னா நிறைய வாங்கி அனுப்பி வைக்க பாவமாக இருக்குது. நானும் அனுப்பக்குள்ள இவ்வளோ கூட வருதுன்னைக்கு அப்போ அவங்க வந்து வேறு பொருட்கள் விரும்பினா வாங்கி போட்டு விடனா போட்டு விடலாமே.
அதான் அந்த அக்கா ஒரு கேட்போம், கதைச்சிட்டு விஷயத்தை சொல்லுவோம்.
நாங்கள் விட்டு கதைச்சிட்டு அவங்களுக்கு.
ஒரு யூரோவா எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படித்தான் ரேட் அக்காண்டு.
ஓ
இப்போ அக்கா என்ன சொல்கிறாவோ அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவோம். என்ன
சரி, அவங்களுக்கு மருந்து முக்கியமாண்டா என்ன செய்யறது அப்போ?
மருந்து முக்கியம்ண்டா அந்த 10,000 பார்க்க மாட்டேன்.
என்ன பார்த்தானு? ஓ 10,000. ஆ சரியா.
உண்மைக்குமே வந்து நான் கூட மருந்து நல்ல மருந்துன்னு சொன்னால் இந்த காசை பார்க்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அந்த அந்த வருத்தத்தில் உத்தரிக்கிற அவங்கள தான் தெரியும் அந்த வலி வேதனை என்னன்னு சொல்லி.
உண்மைதான்.
அதே மாதிரி தான் உண்மைக்குமே வந்து நான் ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டேன். நான் வந்து ஆரம்ப நாட்களில் அந்த இங்கிலீஷ் மருந்தை பாவிப்போமோ வேண்டாமோ.
என்னப்பா எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
கிளினிக் போவோமோ வேண்டாம்னு சொல்லி ரொம்பவுமே குழம்பி கஷ்டப்பட்டு இருந்தானே. நான் ஸோ இரவிலெல்லாம் நித்திர கொள்ள மாட்டேன்.
பின்ன
எந்த நேரம் தண்ணி குடிக்கிறதும் ஓட்டமும் பாட்டமுமாக இருந்தது.
தண்ணி குடிக்கிறது.
ஆனால் இப்போ நான் படுத்தேன்னு சொன்னால் எழும்புறதே இல்லை, விடியத்தான் எழும்புவேன்.
அதுதான் மற்றது எவ்வளோ உங்களுக்கு களைப்பு, உடம்பு களைப்பு.
ஓ ஆனால் இப்போவும் வந்து அப்படி தான் என்ன சொல்கிறது, அந்த சாப்பாட்டு நேரம் தவறுச்சுன்னு சொன்னால் உண்மைக்குமே கை கால் எல்லாம் பதறும், நடுங்கி கொண்டு வரும்.
அது வந்து சாப்பாடு டைம் அது சொல்கிற சோர்க்காரர் வந்து அந்த டைமுக்குள்ளே வந்து சாப்பிடணுமா. ஆனால் இவ்வளோ வித்தியாசம் இந்த மருந்து பாவிச்சு வசந்துக்கும்.
மற்ற ஒரு கிழமை ஆயிட்டு உண்மைக்குமே வந்து நான் மருந்து பாவிக்காம ஒரு கிழமை ஆயிட்டு இன்னமும் நல்லா கொண்ட்ரோலான் இருக்குது சுகர்.
என்ன
அதே மாதிரி நான் அந்த என்ன கொண்ட்ரோலான சாப்பாடுன்னு சாப்பிட்றதே இல்லை. எல்லாம் வீட்டில் சமைக்கிற சாப்பாடை தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன். அதுலேயும் வந்து மரவள்ளி கிழங்கு கூட சாப்பிட்டு கொண்டே இருக்கோம். என்ன
இல்லை சாப்பிட்டு கொண்டு இருக்கு.
ஒவ்வொரு நாளும் மரவள்ளி கிழங்கு பொரியல், மரவள்ளி கிழங்குன்னு சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம்.
ஆனாலும் சுகர் இவ்வளோத்துல இருக்குது. அதுக்காக வந்து நாங்களும் கொஞ்சம் சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆனால் அப்படி கண்ட்ரோலாக இல்லையே நாங்கள்.
அது சரி. ஆனால் உண்மைக்குமே சூப்பர் மருந்து, நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்கு இந்த மருந்து வசந்துக்கு.
உண்மைக்குமே கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லணும். அதே மாதிரி இங்கே எங்களை அறிமுகப்படுத்தி விட்ட அந்த அண்ணாக்கும் வந்து நன்றி சொல்லணும், ஒரு நாளும் மறக்கக்கூடாது.
உண்மைதான்.
அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு இருக்கிற வருத்தங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கே போய் வந்து கொண்டே காட்டலாம். என்ன?
ஓ நாங்களும் எங்களோட அம்மாவுக்கு ஒருக்கா அந்த மூட்டு வாரத்துக்கு ஒருக்கா கூட்டிக் கொண்டு இருக்க எடுக்கணும்.
சரி, ஓகே. அப்போ நாங்களும் இனி வீட்டை போகிறோம், வீடியோ முடிக்க போகிறோம்.
வீடியோ முடி. ம்
அப்போ எல்லாருக்குமே வந்து தெளிவாக வந்து இந்த வீடியோ நான் போட்டு கிடக்கு. அதாவது வந்து நீங்கள் அந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்த்து அட்ரஸை கண்டுபிடிச்சு கொள்ளலாம்.
ஓ
ஸோ அதாவது வந்து கஷ்டமான பாதையும் இல்லை, அப்படியே மெயின் ரோட்டோட இருக்குது.
முட்டு முட்டு.
அதை வந்து ஈஸியாக கண்டுபிடித்து கொள்ளலாம். என்ன
ஓ
ஆனால் என்ன விளையாடுறீங்க குழந்தையோட?
அது தம்பி குட்டியே இல்லை, இதடி கொண்டிருக்கிறேன் அழுது கொண்டு.
ஓகே, அப்போ வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி
உங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தா
யாராவது யாரடா புதுசாக வந்து சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளட்டாம். என்ன தம்பி?
அதான் நான் அவர் கத்தி சொல்கிறேன்.
ஓகே, அப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.